Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 1 வீக்குக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 பேர் வந்து எங்களுக்கு வந்து bracelet material வந்து தேவைப்படுது, நாங்கள் இருக்கிற ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா bracelet materials வந்து கேட்குறாங்க. ஸோ நாங்களும் சேல் பண்ணணும்னு நினைக்கிறோம், நாங்களும் இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறோம் அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் bracelet வந்து செஞ்சு விற்க போகிறோம், ஸோ அதுக்கு நாங்கள் என்னெல்லாம் பண்ணணுன்ட்டு உங்களால் கைட் பண்ண முடியுமா அப்படின்லாம் கேட்டிருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். ஏன்னா நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு ஒருத்தருமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்குன்னு ஒரு வேலை வந்து இருக்கிறது வந்து ரொம்பவே நல்லது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக கேர்ள்ஸுக்கு. ஸோ கேர்ள்ஸுக்கு வந்து ஒரு ஸ்மால் பிஸ்னஸ் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சேஃப்டி நம்மளோட லைஃபுக்கு. அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டிய 3 விஷயம் வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட், செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா கன்சிஸ்டன்சி, மூணாவது வந்து பார்த்திங்கன்னா சோஷியல் மீடியாவில் நம்ம வந்து போஸ்ட் பண்ணுறக்கூடிய அந்த வீடியோஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட வாய்ஸ் ஓவரில் வந்து போஸ்ட் பண்ணுறது. ஸோ இந்த 3 விஷயத்த நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். இந்த கன்சிஸ்டன்சி அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் போடக்கூடிய வீடியோஸ், நீங்கள் பண்ணுற அந்த பிஸ்னஸை வந்து நீங்கள் வந்து வீடியோஸாக Instagramமில், யூடியூப்பில் இந்த மாதிரி நீங்கள் போட போட தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கஸ்டமர்ஸ் வந்து வருவாங்க. ஸோ அதுக்காக என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பும் நான் உங்களுக்கு கண்டிப்பாக பண்ணுவேன். நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, நாங்களும் வந்து bracelet materials வந்து உங்கள்கிட்ட வாங்கி சேல்ஸ் பண்ணலாம் அப்படின்னு இருக்கோம் அப்படின்லாம் கேட்டிருந்தீங்க. தாராளமாக நம்ம வந்து அந்த மாதிரி வந்து ரீசெல்லர்ஸையும் நம்ம வந்து welcome பண்ணுறோம். என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து நம்மக்கிட்ட இந்த மாதிரி மெட்டீரியல்ஸ்லாம் வாங்குறீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 to 5Kல வந்து இருக்கிறது வந்து பெட்டர். ஏன்னா 3 to 5Kல வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக என்னென்ன ஐட்டம்ஸ் உங்களுக்கு வேணுமோ அந்த 3 to 5Kலேயே நம்ம வந்து கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் நம்மக்கிட்ட வாங்கி நீங்கள் வந்து தாராளமாக உங்கள் ஊரில் இருக்கிறவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து சேல் பண்ணலாம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நான் bracelet பண்ணணும்னு நினைக்கிறேன் சிஸ்டர், அதுக்கு எனக்கு மெட்டீரியல் வேணும், அதுக்கு எனக்கு சூப்பரான ஒரு கிட்டு வந்து ரெடி பண்ணி கொடுங்க, ஒரு 2000 ருபீஸில் 1000 ருபீஸில் கிட் ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்லாம் கேட்குறீங்க. நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நிறைய கஸ்டமருக்கு வந்து 1000 rupees combo, 2000 rupees combo எல்லாமே கொடுத்துட்டு தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி வேணும்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வந்து என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் சொல்கிறேன். இன்னும் நிறைய பேர் என்ன கேட்குறீங்கன்னா, பிரேஸ்லெட்டுக்கு எப்படி சிஸ்டர் ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படின்னு கேட்குறீங்க. அதுவுமே நான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட மெட்டீரியல் வாங்குறீங்க அப்படின்னா நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்லி தருவேன். ஸோ நீங்கள் எப்படி வந்து bracelet பண்ணணும், அந்த பிரேஸ்லெட்டை எப்படி நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணணும், எங்கே போய் சேல்ஸ் பண்ணலாம் அப்படின்ற டீட்டெயிலும் நான் வந்து உங்களுக்கு சொல்லுவேன். நீங்கள் bracelet வந்து செஞ்சு விற்க போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ராப்பரான கைடன்ஸ் வந்து தேவைப்படும். bracelet எப்படி மேக் பண்ணுறது அப்படின்றத வந்து நம்ம ஆன்லைன் கிளாஸ் வந்து எடுத்துகிட்டு இருக்கோம். ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.